நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் ஒரு சமூக வலைத்தளங்களில் நேரடியாகவே நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான் வைரமுத்து இளையராஜா இந்த மேட்ரு. இங்கே என்னென்னா, என்னுடைய பாடல் வரிகளால் தான் நான் பெரிய லெவலுக்கு போனேன் அப்படின்ற மாதிரி வைரமுத்து அவர்களுடைய பேச்சு. இதை நம்ம எப்படி பார்க்க முடியும்? இதுக்கு முன்னாடி சில விஷயங்களையும் உங்களை நான் ஞாபகப்படுத்திடுறேன். வைரமுத்து அவர்களுக்கு முன்னாடி பல பாடலாசிரியர்கள், பல கவிஞர்கள், பல நட்சத்திரங்கள் இங்கே தமிழ் திரையுலகத்திலையும் சரி பொதுவான வாழ்க்கையிலும் சரி திகழ்ந்திருக்காங்க. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக நம்ம கவிஞர் வாலி அவர்களை சொல்லலாம். வாலி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்தியிருக்கார். ஒரு மேடையிலேயே வந்து அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் இல்லைன்னா நான் வந்து இந்த லெவலுக்கு ஃபேமஸே ஆயிருக்க மாட்டேன் அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. இது வந்து வாலி அவர்களுடைய பெருந்தன்மையை காட்டுது. ஆனால் இங்கே வந்து என்னென்னா, இளையராஜா அவர்கள் இல்லைன்னா என்னுடைய பாடல் வரிகள் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகியிருக்காது அப்படின்னு சொல்ல ஏன் வைரமுத்துக்கு மனசு வரலை அப்படின்னு தெரியல. தலைகணம், தற்பெருமை இப்படின்னு பல விஷயங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் இவர் பண்ணுற விஷயங்களை நாம் எடுத்துக்க முடியும். ஒரு உதாரணத்துக்காக இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொன்னேன். இன்னும் ஒரு மேலே ஒரு படிப்பை சொல்லணும்னா, ஒரு பாடல் ஹிட்டாகிறதுக்கு என்ன காரணம்? பாடலில் வருகின்ற அந்த இசையா இல்லை பாடலில் வருகின்ற அந்த வரிகளா இப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புற அளவுக்கு, அதாவது பட்டிமன்றமே வைக்கலாம் அந்த அளவுக்கு வந்து eighties, nineties, two thousand, seventies, sixties இந்த எல்லா காலகட்டத்திலையுமே நடந்திருக்கு. அந்த அளவுக்கு பாடல்களும் சரி, பாடல்களுடைய இசையும் சரி, பாடல்கள் வந்த வரிகளும் சரி, அவ்வளோ பிரம்மாண்டமான ஹிட்டை கொடுத்துருக்கு. இன்னும் ஒரு பெருமையான ஒரு விஷயம் சொல்லப்போனால், பாடல்கள் வரி இல்லாமல் இசையை கேட்க முடியுமா? நிறைய பேர் வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக கேட்கலாங்க. இங்கே எல்லா பாடல்களுக்குமே கரோகின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் போய் தேடி பாருங்கள். வரிகளே இல்லாமல் இசையை மட்டும் தனியாக பிரித்து எடுக்கிற அளவுக்கு வந்து இங்கே டெக்னாலஜி வளர்ந்ததுனால வெறும் கரோகி மட்டுமே கேட்குற அளவுக்கு இங்கே இசைகள் இருக்குது. அந்த இசையை மட்டுமே கேட்டு தூங்குனவங்க இங்கே பல லட்சம் பேருங்க, உண்மையை சொல்கிறேன். அதே மாதிரி வெறும் வரிகளை மட்டுமே ரசிச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்குது. என்னென்னா, வரிகள் மட்டுமே நம்ம நிறைய பேர் வந்து சும்மாவே நம்ம பாடிக்கிட்டு இருப்போம். இசையை விட்டுடுங்க, இசையே இல்லாமல் வெறும் வரிகள், பாட்டோட வரிகளை மட்டும் நம்ம பாடுவோமான்னு கேட்டால் தாராளமாக பாடுவோம். ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே நம்ம பாடிக்கிட்டு இருப்போம், ஒரு கேங்கில் பாடுவோம், ஒரு ஃபங்க்ஷனில் பாடுவோம், வெறும் வரிகளை மட்டுமே நம்ம பாடிக்கிட்டு இருப்போம். இதை எப்படி நம்ம சொல்ல முடியும்னா, பாலில் நம்ம ஒரு பால் குடிக்கிறோம்னா வெறும் பாலை வந்து சூடு பண்ணி குடிப்போம்னா டேஸ்ட் இருக்காது. ஆனால் கொஞ்சம் கூட சர்க்கரையை போட்டு குடிச்சு பாருங்க, அதனுடைய டேஸ்ட்டே வேறு. அந்த மாதிரி தான் பால் இசைனா சர்க்கரை வந்து வரிகள். இந்த லெவலில் தான் நம்ம இசையை வந்து பிரிக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது என்னுடைய வரிகளால் மட்டும்தான் நான் ஃபேமஸ் ஆனேன்னு சொன்னது அது உண்மையிலேயே சொல்லப்போனால் தவறான செயல் தான். அது வந்து தவறான செயல்னு சொல்ல முடியாது, அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்.
இசை இல்லைன்னா வரிகளுமே இல்லை. வரிகளே இல்லாமல் வெறும் இசையாக மட்டுமே நம்பி பின்னணி இசையெல்லாம் ஹிட்டாயிருக்கு. இசையே போடாமல் வெறும் பாட்டு மட்டுமே ஹிட்டாயிருக்கு. நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். திருடா திருடின்ற படத்தில் ராசாத்தி என் உசுறு என்னதுலன்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுக்கு இசையே கிடையாது, வெறும் வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் இருக்கும் பாட்டில். ஏன் இதுவே இல்லாமல் வரிகளே இல்லாமல் எவ்வளோ படங்களில் வெறும் பின்னணி இசை மட்டுமே பிஜிஎம்மாக போட்டு பாடல் அந்த பாட்டே ஹிட்டாயிருக்கு. பாட்டே வராது, லிரிக்கே கிடையாது, வெறும் இசை மட்டுமே ஓடும் அஞ்சு நிமிஷத்துக்கு. அந்த மாதிரி இதுவும் ஹிட் ஆயிருக்கு. ஸோ இதில் எதுனா நம்ம எதையுமே பிரித்து பார்க்க முடியாது. நகமும் சதையும் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இசையும் பாடல்களும். இதை நம்ம எதையுமே பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் வைரமுத்து அவர்களுடைய பேச்சு எப்படி எடுத்துக்க முடியும்னா இப்படி தான் எடுத்துக்க முடியும். இது வந்து திமிர்த்தனத்தில் பேசுகிறாரா, இல்லை அகங்காரத்தில் பேசுகிறாரா, இல்லை ஆணவத்தில் பேசுகிறாரான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இது எல்லாத்துக்குமே உள்ளடக்கிய ஒரு வேலையாக தான், இந்த எல்லாத்தையுமே உள்ளடக்கிய வேலையாக தான் இது திகழுது. இளையராஜா ஒரு மா மேதை, கிட்டத்தட்ட ஆயிரம் படங்களுக்கு மேலே இசையமைத்துள்ளார். அதே மாதிரி இவங்க வைரமுத்து அவர்களும் ஒரு மேதை தான். ஒரு எட்நூறு பாடல்களுக்கு மேலே அவர் எழுதியிருக்கார். இப்படி இருக்கும்போது ஒரு கலைஞரை இன்னொரு கலைஞன் மதிப்பது தான் இங்கே தமிழ் சினிமாவுடைய கலாச்சாரம். தற்பெருமை நான் தான் அப்படின்னு நினச்சிருந்தா அது திமிருக்கு உண்டான அடையாளம். ஏன்னா வைரமுத்து அவர்கள் மீது பல விமர்சனங்கள் இருக்குது. இன்று வரை ஒரு பின்னணி பாடகி இன்னமும் அவங்க எதிர்த்து பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு உண்டான நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்தபடி எதுவுமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு திமிர் பேச்சு இந்த இந்த காலம் கடந்த பிறகு, அதாவது ஒரு பெரிய ஜாம்பவானாக திகழ்ந்த பிறகு இந்த மாதிரி பேசுவது நியாயமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது நியாயமே இல்லை. இளையராஜா இல்லைன்னா வைரமுத்து இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் எல்லாருக்குமே தெரியும். இங்கே இது பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இது ஏதோ கட்சி விவகாரம் தொடர்பாக பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சந்தேகத்தை கிளப்புது. ஏன்னா வைரமுத்து ஒரு பிரபல கட்சிக்கு ஆதரவாக இருக்கார், அதே மாதிரி இளையராஜா அவர்கள் ஒரு பிரபல கட்சிக்கு ஆதரவாக இருக்கும்போது இவங்க அந்த கட்சி சார்ந்து செயல்படுறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தையும் இங்கே எழுப்புது. மொத்தத்தில் வைரமுத்து அவர்கள் இந்த பேச்சை தவிர்த்திருக்கலாம். கட்சி பாகுபாடு வேறு, நட்பு வட்டாரம் வேறு, சினிமா வட்டாரம் வேறு, இப்படிலாம் இருக்கும்போது இந்த ஆணவ பேச்சை கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம் என்பது தான் நீங்கள் பல பேருடைய கருத்தாக நிலவுது. இதே போல் தொடர்ந்து பேசிக்கிட்டே வந்தார்னா ஏற்கனவே இருக்கிற அந்த நற்பெயரை அவர் கெடுத்துக்கொள்வார் என்பது தான் எல்லோருடைய கருத்தாகவும் நிலவுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதே இளையராஜா அவர்களுக்கு இப்போ இன்னொரு விஷயமும் வந்து ஒரு பூதாகரம் வெடிச்சிருக்கு. என்னென்னா, சமீபத்தில் வெளிவந்த ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து கொண்டிருக்கும் கூலி திரைப்படத்தில் என்னுடைய பாடல் மெட்டுகளை எடுத்து அனிருத் அவர்கள் போட்டிருக்காரு. அதற்காக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மீது இளையராஜா அவர்கள் காப்பிரைட் இஷ்யூ கொடுத்துள்ளதாக ஒரு செய்தி பரவி இருக்கு. அவருக்கு வேற வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் என் படத்துலேருந்து மியூசிக் எடுத்தே போட்டுருக்காரு. ஏன்னா விக்ரம் திரைப்படத்தில் கூட அந்த இன்ட்ரோ டைட்டில் டீசர் இன்ட்ரோவில் விக்ரம் படத்தில் வந்து அந்த பாட்டில் எடுத்து போட்டிருந்தார் மியூசிக்கை. இப்போ இந்த படத்துல எடுத்து போட்டுட்ருக்காரு. இவருக்கு வேறு வேலையே இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க தோணுது. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எயிட்டிஸ் நைன்டிஸ் படங்களை நம்ம கொண்டாடணும்னா இப்போ தீக்கணும் வந்து பேசுனா இதை கிரிஞ்சின்னுறாங்க, நீங்கள் பூமருன்னுறாங்க.
சரிங்களா? ஆனால் அந்த எயிட்டிஸ் நைன்டிஸோட பாடல்கள் தான் இன்றைக்கி நீங்கள் போட்டு உங்கள் படத்தை பிரபலப்படுத்திட்டு இருக்கீங்க. அப்போ யாருங்க கிரேட்டு? நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு நிகழ்வு நடந்துட்டு இருக்கும்போது இளையராஜா அவர்கள் போட கே கேஸ் கொடுத்ததோ இல்லை காப்பிரைட் இஷ்யூ கொடுத்ததோ என்ன தவறு இருக்குது? உங்களுக்கு சொந்தமாக யோசிங்க. ஏன் சொந்தமாக உங்களுக்கு யோசிக்க தெரியலையா யாருக்குமே? இன்றைக்கி இருக்கிற இயக்குநர்களுக்கோ இசையமைப்பாளருக்கோ யாருக்குமே சொந்தமாக யோசிக்க தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி தானே முன்வைக்க தோணுது. இதை ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து வந்து நம்ம ஒரு மனசை தேத்திக்கிட்டா கூட, பட் பத் பண்ண விஷயம் வந்து தப்பான விஷயமா தானே தோணுது எல்லாருக்குமே இங்கே பார்க்கும்போது. அப்பா ஒரு காப்பிரைட் விஷயத்தில் உரிமை கொண்டாடுவதில் எந்த தப்பும் இல்லையே. இங்கே இசையமைப்பாளர்கள், நீ இருக்கிற இசையமைப்பாளர்கள் இளையராஜா அவர்கள் எத்தனை கலைஞர்கள் வந்து அவருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்காருன்னு இங்கே யாருக்காச்சும் தெரியுமா? எத்தனை தபேலா கலைஞர்கள், எத்தனை கீபோர்டு கலைஞர்கள், எத்தனை வயலின் கலைஞர்கள், எத்தனை கிட்டார் கலைஞர்கள், இத்தனை எத்தனை ட்ரம்ஸ் கலைஞர்களுக்கு இளையராஜா அவர்கள் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. இன்றைக்கி எத்தனை கலைஞர்கள், அதாவது ஏ இசையை வந்து தனித்தனியாக பிரித்து பிரித்து எடுத்து வாங்கினவர் இளையராஜா. இன்றைக்கி இருக்கிற மியூசிக் டைரக்டர் எத்தனை ட்ரூப் வச்சிருக்கான்னு கொஞ்சம் கேளுங்க. புல்லாங்குழல் வாசிக்கிறவன், கீபோர்டு வாசிக்கிறவன், ட்ரம்ஸ் வாசிக்கிறவன், எந்த மியூசிக் டைரக்டர்கிட்ட எங்கேயாச்சும் யாருக்காச்சும் பார்த்தீங்களா? உட்காந்து கம்ப்யூட்டரில் மியூசிக் போட்டு அழகாக எடுத்து போட்டு போய்கிட்டே இருக்காங்க மியூசிக். இது வந்து இசைன்றாங்க கேட்டால். அதனால தான் இன்றைக்கி வர பாடல்களும் சரி, படத்தில் உள்ள பின்னணியும் சரி, அவ்வளோ லட்சத்தில் அந்த லட்சத்தில் இருக்குது. இப்படி அந்த லட்சத்தில் இருக்கும்போது இளையராஜா அவர்கள் கொடு அந்த அவர் கொடுத்த ஒவ்வொரு காவியத்தையும் நீங்கள் ஆளாளுக்கு எடுத்து போட்டுட்டு கேஸ் போடக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? கண்டிப்பாக போட தான் செய்வாங்க. உங்களுக்கு சொந்தமாக இருந்தால் நீங்கள் கோடி கணக்கில் கொடுத்து இசையமைப்பாளர் வச்சு உட்கார உட்காச்சிருங்களே ஒரு ஒரு படத்துக்கும், அந்த இசையமைப்பாளர்கிட்ட இசையை வாங்குங்க. ஒரு இயக்குனரோட வேலை என்ன? சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி இசையை வாங்குறது தான் ஒரு இயக்குனரோட வேலை. அந்த இசையை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு இசையமைப்பாளர்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.